வணக்கம். முதலமைச்சர் mk Stalin அவர்கள் போட்ட ஆர்டர், seeman வீட்டில் குவிக்கப்பட்ட போலீசார், அதிர்ச்சியில் நாம் தமிழர் கட்சியினர். இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman அவர்கள் பெரியாருக்கு எதிராக தொடர்ந்து கடுமையாக பேசி வருகிறார். அந்த வகையில் நேற்று முன்தினம் கடலூர் மாவட்டம் வடலூரில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது seeman அவர்கள் தந்தை பெரியார் குறித்து பேசியிருந்தது மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. இதையடுத்து சீமானுக்கு திமுக உள்ளிட்ட பல்வேறு தரப்பினரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். மேலும் சீமானுக்கு எதிராக தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அதாவது பத்துக்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் seeman மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. seeman மீது கலவரத்தை தூண்டும் விதமாக பேசுவது, பொது அமைதிக்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் அவதூறு கருத்துக்களை பேசுவதாகிய பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனால் seeman அவர்கள் விரைவில் கைது செய்யப்படுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கிடையே இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சட்டப்படி என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ எடுங்கள் என்று காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இப்படிப்பட்ட நிலையில் இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman வீட்டைச் சுற்றி போலீசார் குவிக்கப்பட்டதால் அவர் கைதாக வாய்ப்பிருப்பதாக கூறப்படுகிறது. இது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் நாம் தமிழர் கட்சியினருக்கு மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முன்னதாக தொடர்ந்து seeman முதலமைச்சர் mk Stalin அவர்களையும் திமுகவையும் கடுமையாக விமர்சித்து வந்தார். குறிப்பாக தனிப்பட்ட முறையில் கூட seeman அவர்கள் கலைஞர் கருணாநிதி அவர்கள் குறித்தும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் குறித்தும் கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வந்தார். அப்போதெல்லாம் seeman கைது செய்யப்படுவார் என்று பெரிதும் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அதனையெல்லாம் பெரிய அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் கண்டுகொள்ளாமல் இருந்தார். இப்படிப்பட்ட நிலையில்தான் தொடர்ந்து seeman அவர்கள் தந்தை பெரியார் அவர்கள் குறித்து கடுமையான விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இது திமுக மட்டுமல்லாது பல்வேறு தரப்பினரையும் கோபமடைய செய்துள்ளது. மேலும் நேற்றைய தினம் seeman வீட்டை முற்றுகையிட பல்வேறு தரப்பினர் முயற்சி மேற்கொண்டனர். அந்த வகையில்தான் நீலங்கரையில் உள்ள seeman வீட்டிற்கு திடீரென போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. அவருடைய வீட்டைச் சுற்றி மூன்று இடங்களில் தடுப்புகள் அமைத்து போலீசார் கண்காணித்து வருவதாகவும் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன. மேலும் திமுக மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் இன்றைய தினம் seeman மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதிபட தெரிவித்துள்ளார். இதன் காரணமாக விரைவில் seeman அவர்கள் கைது செய்ய வாய்ப்பிருப்பதாக கூறப்படுவது மிகுந்த பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தந்தை பெரியார் அவர்கள் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் அவதூறாக பேசிய seeman அவர்கள் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க முதலமைச்சர் mk Stalin அவர்கள் உத்தரவிட்டுள்ளதாக கூறப்படும் நிலையில் seeman வீட்டைச் சுற்றி போலீசார் குவிக்கப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம comment ல குறிப்பிடுங்க.